எனக்கு அருமையான தேவ ஜனமே, வேதத்தில் சங்கீதம் 46:9 சொல்லப்பட்டிருக்குது, பூமியின் கடைமுனை மட்டும் யுத்தங்களை ஓய பண்ணுவார். இந்த மாதத்தின் உனக்காக கர்த்தர் யுத்தங்களை ஓய பண்ணுவார். உன்னோடு தூக்கத்தில், தனிப்பட்ட வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய யுத்தம் வந்தாலும் அது முடிந்து போகத்தக்கதாக, அது ஓய்ந்து போகத்தக்கதான அபிஷேகத்தின் மேலே கொடுத்து யுத்தங்களை ஓய பண்ணுவார். இன்று கண்ட எகிப்தியனை என்றைக்கு காண மாட்டாய். உனக்காக யுத்தம் பண்ணுகிற தகப்பன் இருக்கிறார். அவரிடத்துல நீ அன்போடு நேசத்தோடு பேசி பழகி ஜபத்தில் அமர்ந்திரு. அவரோடு கூட இடைபடு. கர்த்தர் சமூகத்தில் யுத்தத்தை கொடுத்து விடு. உனக்கு எழும்புகிற போராட்டத்தை அவரிடத்தில் ஒப்பு கொடுத்து நீ அமர்ந்திரு. அது உனக்காக யுத்தம் செய்து வெற்றியை சிறக்க தேவனாய் கர்த்தர் ஓய பண்ண வல்லமை தெய்வ வாழ்க்கையில் இருக்கிறார். கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.